அமைச்சர் செல்லூர் ராஜூ தான் பதிவு செய்த வாக்கிற்கு விவிபேட் மிஷினில் ஸ்லிப் வராததை முறையிட்டு அங்கேயே அமர்ந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மேற்கு தொகுதி அதிமுக வேட்பாளராக இருக்கும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான செல்லூர் கே ராஜூ மதுரை தெற்கு தொகுதிக்குட்பட்ட மீனாட்சி அரசு பெண்கள் கலைக்கல்லூரியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார். அப்பொழுது விவிபேட் மிஷினில் அவர் பதிவு செய்த வாக்கிற்கான ஸ்லிப் வராததால் வாக்குச்சாவடி அலுவலரிடம் இதுகுறித்து முறையிட்டு வாக்குச்சாவடியிலேயே செல்லூர் கே ராஜூ அமர்ந்தார். மண்டல அதிகாரி சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்குப்பதிவு இயந்திரத்தை பரிசோதித்து தங்களுக்கு வாக்கு விழுந்திருப்பதாக கூறிய பிறகே செல்லூர் ராஜூ அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.
அப்படியா? சரி, மறுபடியும் வந்து ப்ளே பண்ணு. பண்ணிட்டேன். ஓகேண்ணே, சரி.
மிஷின் பிரச்சனை, மிஷின் வந்துட்டு இருக்கு பாருங்க. விவிபேட் மிஷின் பிரச்சனை, இயந்திரம் கோளாறு, அவரால் கோளாறு, அவ்வளோதான். என்ன பிரச்சனைனா?
நான் எங்க நிக்கிறேன் பாருங்க, யாரையாவது பார்த்துட்டு வாங்க.
சாரி பிரதர், ஆ வேறு வழி இல்லை, செக் பண்ணுறாரு.
முன்னாடி வாங்க சார்,
கொஞ்சம் இது மாதிரி ஃப்ளாஷை.
ஓகே.
கொஞ்சம் பின்னாடி மைக் உள்ள வருது, லோகோ வருது.